கடகராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ராசிக்கு அஷ்டம சனி விலகி ஒன்பதாம் இடத்திற்கு போகிறார். ஸோ ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வருகிறார். ஸோ இந்த டைம் வந்து நீண்ட தூர பிரயாணம் பண்ற மாதிரி, வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, உறுதியாக வெளிநாட்டு வேலைவாய்ப்பு, வெளி மாநில வேலைவாய்ப்பு, அல்லது பிஸ்னஸை வந்து ஏற்றுமதி இறக்குமதி பண்றது, இது போன்ற விஷயங்கள்லாம் செய்யும் பொழுது கண்டிப்பாக வெற்றின்றது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ அது அமெரிக்காவில் வேலை செய்கிறவங்கள கூட கடகராசிக்காரங்களை ட்ரம்ப் அனுப்ப மாட்டார். ட்ரம்ப் ஊருக்கு அனுப்பிட்டே இருக்கார். ஆனால் கடகராசிக்காரங்களுக்கு பிரச்சனை வராது. ஏன்னா ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் நீர் ராசி, ராசிக்கு ஏழு கூடியவர் எட்டு கூடியவர் ஒன்பதாம் இடத்துக்கு போகும்போது வெளிநாட்டு வேலையில இருக்க கடகராசிக்காரங்களுக்கு எந்த பிரச்சனையுமே வராது. அதே மாதிரி ராசிக்கு ஒன்பதாம் இடத்துக்கு சனி வரும்போது கடுமையான உழைப்பு போட வேண்டி வரும். ஒயிட் காலர் ஜாப் பண்றவங்களாம் கூட இந்த காலகட்டத்தில் கடுமையான உழைப்பு போட வேண்டி வரும். பட் அதற்கான ரெமிட்டன்ஸும் அதற்கான அவார்டு, அதுக்கான உழைப்புக்கான ஊதியமும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சே தீரும். ஸோ இப்போ இந்த பெரிய முதலாளிங்களாம் கூட இந்த டைம்ல கடுமையாக உழைக்கக்கூடிய நிலைமைக்கு வரும். அவங்களுக்கு சமமான ஒரு போட்டியாளர் வந்து அதை வேற வழி இல்லாமல் டேக்கிள் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் வர மாதிரிலாம் வரும். ஸோ கடுமையான உழைப்பு போடுங்க, கண்டிப்பாக இந்த டைம்ல வெற்றிகள் கிடைக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது நீங்கள் வீடு கட்டுறதுக்கான கடன் அல்லது பர்சனல் லோனு அல்லது தொழிலுக்கான ஏதாவது லோன் வாங்குறதா இருந்தால் தாராளமாக வாங்கிக்கலாம். அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு டைம் நல்லா இருக்கும். தொழில் வாங்க பர்சனல் லோன் வாங்கினாலும் அதை கட்டிட முடியும். பிஸ்னஸ் லோன் வாங்கினா கூட அந்த பிஸ்னஸ் நல்லபடியாக நடக்கும். அதன் மூலமாக கட்டுறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். நெகட்டிவ்னு பார்த்தோம்னா கடகராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்குள்ள சின்ன சின்ன சண்டைகள் வந்துகிட்டே இருக்கும். குறிப்பாக மூன்றாவது மனிதர்களாக உங்க ரெண்டு பேருக்குள்ள இன்டர்ஃபர் ஆகக்கூடாது. அது உறவினர்களாக இருக்கலாம், பேரண்ட்ஸாக இருக்கலாம், உடன் பிறந்தவர்களாக இருக்கலாம், அல்லது கசின்ஸ் நெய்பராக இருக்கலாம். யாரையுமே உள்ள கொண்டு வராதீங்க. நீங்களே உங்க சம உங்களுடைய சண்டையை சமாளிக்க பாருங்க. இதுதான் நல்ல ஒரு பிரச்சனைக்கு தீர்வான ஒரு மருந்தா இருக்கும். அதே மாதிரி சொத்து ராசிக்கு பத்தா இப்போ ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி பகவான் பதினோராம் இடத்தை பார்க்கறதுனால சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனை, இடம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்லாம் இருந்தால் வழக்கு உங்களுக்கு சாதகமாக முடியறதுக்கான வாய்ப்புகள் ஏற்படும். படிக்கும் மாணவர்கள் கூடுதல் கூடுதல் பொறுப்புடன் இருக்கணும். ஏன்னா ராசிக்கு பதினோராம் இடத்தை சனி பார்க்கறதும் தப்பு, உங்க ராசிக்கு மூன்றாம் இடத்தை சனி பார்க்கறதும் தப்பு. இதனால வந்து காலேஜில் டிராப் அவுட் ஆகிறது, படிப்பை வந்து பாதியிலே வித்ட்ரா பண்றதுக்கான வாய்ப்புகள்லாம் ஏற்படும். கொஞ்சம் கவனமா இருங்க. அதே போல இந்த டைம்ல அடுத்த ரெண்டரை வருஷத்துல உங்களுக்கு அதிர்ஷ்டம்ன்றது வாய்ப்பு கம்மியாக தான் இருக்கும். ஒரு பத்து தடவை ட்ரை பண்ணோம், ஃப்ளூக்கில் ஒரு தடவை கிடைச்சிச்சுன்றதெல்லாம் கிடைக்காது. அதனால இந்த டைம்ல ஒவ்வொரு டைமுமே ரொம்ப நிதானமா, கருத்தா, ஒவ்வொரு டைம்லேயும் ரொம்ப அவேர்னஸாக, ரொம்ப விழிப்புணர்வாக பண்ணால் மட்டும்தான் வெற்றி கொள்ள முடியும். பணப்புழக்கம், கேஷ் ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல சனி பகவான் வந்தாலே கேஷ் ஃப்ளோன்றது கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும். நீங்கள் பணத்தை சிக்கனமாக சேமிச்சு வைங்க, தேவையில்லாத விஷயத்துக்கு செலவு பண்ணாதீங்க.